2023ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் தமிழில் வெளிவந்து உள்ளது. பெரும்பாலான படங்கள் பாக்ஸ் ஆபீஸில் நல்ல வசூல் சாதனை செய்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. மேலும் சிறு முதலீட்டில் எடுக்கப்பட்ட பல படங்கள் பொதுமக்களின் விமர்சன ரீதியாக நிறைய பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. இந்த நிலையில் 2023ஆம் ஆண்டில் வெளிவந்து அதிக வசூலை வாரி குவித்த டாப் 5 படங்களின் பட்டியல் வெளியாகி உள்ளது. அந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் பொங்கலுக்கு வெளிவந்த ajith நடித்த thunivu திரைப்படம் 220 கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. நான்காவது இடத்தில் 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் பொங்கலுக்கு வெளிவந்த Vijay நடித்த varisu திரைப்படம் 310 கோடி ரூபாய்க்கு மேல் வசூல் சாதனை செய்துள்ளது. மூன்றாவது இடத்தில் 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த Ponniyin செல்வன் பாகம் 2 350 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இரண்டாவது இடத்தில் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிப்பில் ஆகஸ்ட் மாதம் வெளிவந்த jailer திரைப்படம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான இந்த படம் 615 முதல் 620 கோடி வரை வசூலித்து சாதனை படைத்துள்ளது. முதல் இடத்தை பிடித்துள்ள திரைப்படம் 2023ஆம் ஆண்டில் Vijay நடிப்பில் வெளிவந்த இரண்டாவது திரைப்படம். லைகா நிறுவனம் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளிவந்த leo திரைப்படம் 620 கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. இந்த ஆண்டின் அதிக வசூலை பெற்ற திரைப்படம் என்ற பட்டியலிலும் இடம்பெற்றுள்ளது.